நேத்திக்கு அந்த பையன் என்கிட்ட பேசினான். பையனோட பேர் சொல்ல வேண்டாம், பாவம். முதல் வருஷம் வேலைக்கு சேர்ந்தேன். சேர்ந்து நாலு மாசத்துல டீச்சர்ஸ் டே வந்தது. எல்லா பசங்களும் கிளாஸ்ல கிஃப்ட் ஒரு ஒரு டீச்சருக்கும் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் கிளாஸ் டீச்சர், ஏழாம் கிளாஸ் பி செக்ஷனுக்கு டீச்சரா இருந்தேன். கிஃப்ட் கொண்டு வந்து அதாவது பேப்பர்ல வரைஞ்சது, டு the best teacher, எங்க புது டீச்சர் பிடிச்சிருக்கு, என்னென்னமோ எழுதி கொடுத்தான். நான் சொல்றேன், அந்த பர்டிகுலர் பையனுக்கு அப்பா கிடையாது, ரொம்ப ஏழ்மை. அம்மா ரயில்வே கேன்டீன்ல தட்டு பிளேட் எடுக்கிற வேலை பாக்குறாங்க. அவங்க அப்பா ரயில்வேல வேலை பார்த்ததுனால அந்த கருணை அடிப்படையில அவங்க அம்மாக்கு கிடைத்த வேலை இது. எல்லாரும் கிஃப்ட் கொடுத்துட்டாங்க. அந்த பையனை கிளாஸ், அது லஞ்ச் டைம், கீழே மேலே பசங்க ஓடி விளையாட அந்த பையனை காணும். லஞ்ச் முடிச்சு முதல் பெல் அடிச்சோடனே மூச்சரைக்கு அந்த குழந்தை ஓடி வந்தான். ஹாப்பி டீச்சர்ஸ் டே மிஸ்ன்னு ஒரு வாட்ச் பிரசன்ட் பண்ணான். அந்த வாட்ச் அப்ப ஐநூறு ரூபாய் விலை. இந்த பிளாஸ்டிக் கேஸ் போட்ட வாட்ச் நல்லா ஓடும். சொனாட்டா வாட்ச்ன்னு நினைக்கிறேன். அது ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள வாட்ச், சின்ன வாட்ச், டயல் சின்ன டயலா கொண்டு எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு மிஸ், ஹாப்பி டீச்சர்ஸ் டேன்னு சொன்னா, நீங்க எப்ப கட்டிக்கணும் அப்படின்னா, என்னோட வாட்ச் இருக்குடா ராஜா, நான் கட்டிக்கிறேன், நாளைக்கு கட்டிட்டு வரேன்னு சொன்னேன். வகுப்பு தொடங்கியாச்சு. காமனி கழிச்சு ஒருத்தர் கிளாஸ் ரூம் வர்றாரு. மிஸ், அந்த பையனோட பேரை சொல்லி, உங்க கிளாஸ் தானே, உங்க செக்ஷன் தானே? சொல்லுங்க சார், என் கிளாஸ் தான். அவரு எங்க ஸ்கூல்ல அதே கேம்பஸ்ல கீழே ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவர். சொல்லுங்க சார். ஒரு வாட்சை திருடிட்டு வந்துட்டான் இந்த பையன் அப்படின்னாரு. அவன் எழுந்து நிக்கிறான். அவனுக்கு கண்ணுல தண்ணியும் வருது. இந்த ஆள் இங்க வந்து போட்டு உடப்பானாடா அப்படின்ற மாதிரி ஒரு வேதனை. சார் என்ன சார் சொல்றீங்க, இவன் எனக்கு இது கிஃப்ட்னு போனது இப்பதான் சார் டீச்சர்ஸ் டேக்கு கொடுத்தான் இந்த வாட்சை. ஐயோ மிஸ், அது உங்களுக்கு கொடுக்கறதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் அவனுக்கு கடனுக்காக கொடுத்துருப்பேன், திருடிட்டு ஓடி வந்துட்டான் மிஸ். நான் கவுண்டர்ல இருக்கும்போது இந்த வாட்ச் எவ்வளவு விலைன்னு கேட்டா அவனையும் காணும் வாட்சையும் காணும், இந்த கிளாஸ் தான் தெரிஞ்சுதான் மிஸ் நான் ஓடி வந்தேன் அப்படின்னு சொன்னார். சார் என்ன சார் விலை இந்த வாட்ச்? ஐநூறு ரூபான்னாரு. டீச்சர்ஸ் டே அன்னைக்கு ஐநூறு ரூபா காசு கொடுத்து கிஃப்ட் வாங்கிட்டு ஒரே ஆள் நான் வாங்கிட்டேன். நான் குழந்தைய ஒன்றும் சொல்லலை, நாலு பேர் முன்னாடி. ஏன்டா இப்படி பண்ண கண்ணான்னு சொன்னா அவனுக்கு பதில் சொல்ல தெரியல, அழுதான். மிஸ் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், காசு இல்லை, நான் ஃபீஸே மூணு மாசம் அவன் கட்டலன்றது எனக்கு தெரியும். அப்புறம் ஏன்பா அதை கொடுத்து எல்லாரும் கொடுக்கும்போது நான் கொடுக்காம இருந்தா ஒரு மாதிரியா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, எங்க வீட்டுல சொல்லிடாதீங்கன்னு சொன்னான். நல்ல வேலையில இருக்கான், மிகப்பெரிய வேலையில இருக்கான். மிஸ் வாட்ச் வாங்கி தரட்டுமா அப்படின்னு கேட்டான். இல்லப்பா வாட்ச் எல்லாம் வச்சிருக்கிறேன். இல்லம்மா அது மறக்கவே முடியாது. அவன் என்ன சொன்னான்னா, நாலு பேர் முன்னாடி திருடினேடான்னு சொல்லி திட்டலை பாத்தீங்களா மிஸ், thanks. நான் சொன்னது அது ஒண்ணுதான், நான் சொன்னது அவ்வளவுதான். நாலு பேர் முன்னாடி திட்டின, திருடினே, நீ திருடிட்டடா வாட்சேன்னு சொல்லி நேற்று வீட்டுல கூட சொல்லி இன்னும் அவன் மறக்க, எப்ப ஃபோன் பண்ணாலும் நல்லா இருக்கீங்களா கேட்கிறேன். நேற்று கரெக்டா வாட்ச் வாங்கி தரட்டுமா மிஸ், நான் சொல்றேன், வாங்கி தந்தா வாங்கிக்கிறேன், வேற என்ன சொல்றது? அவன் நீங்க திருடினேன்னு சொல்லல இல்ல மிஸ், thanks. பெரிய வேலையில இருக்கான், அவனுக்கு ரெண்டு பசங்க இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அப்படித்தான் அவனுக்கு நான் இன்னும் ஞாபகத்துல இருக்கேன்னா அந்த பிள்ளைய நான் திருடன்னு சொல்லல அம்மா, அது தெரிஞ்சு செய்தோ தெரியாம செய்தோ. நாம நிறைய தப்பு செய்வோம்ல வகுப்பறையில, நம்மளை யாராவது ஒரு சொல் சொன்னா தாங்கவே முடியாது. நாம இருக்கிற வரைக்கும் அந்த வார்த்தை போட்டு பெரட்டி வாங்க, சொல்லாதீங்க. அதுக்கு அது வந்து தவத்தில் சிறந்த தவம், வாயை அடக்குவது, வார்த்தையை அடக்குவது, நாக்க கட்டுப்படுத்துறது. அது இந்த பணியில இருக்கிறவங்களால மட்டும்தான், இந்த நிலையில இருக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். அது நிறைய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் படிக்கிறோம். இந்த சோசியல் மீடியாவை திறந்தா ஆசிரியரை குத்தி கொலை பண்ண ஒரு மாணவன் இருந்து ஆசிரியரோடு தகாத வார்த்தை பேசி மரியாதை இல்லாமல் நடந்த மாணவர்கள். ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்களேன், நாம அப்படி சுத்தி இருக்கிற உலகம் முழுக்க அப்படிப்பட்ட மாணவர்கள் கிடையாது. நல்ல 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 உதாரணங்கள்லாம் இருக்கு. இன்னும் போய் நாற்பது வருஷம் ஆனாலும் படிச்ச பள்ளிக்கூடத்தை பார்த்து ஆசிரியர்கள் காலில் விழுந்து தன்னுடைய அவருடைய வாழ்த்துக்களை வாங்கி நிறைய விஷயங்களை ஆசிரியர்கிட்ட கேட்டு கேட்டு செய்யக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இருக்காங்க. நம்ம தான் எதை தேடி பார்க்கிறோன்ற கண்ணு நமக்கு இருக்கணும். பசங்களுக்கெல்லாம் பாட புஸ்தகங்களை பார்க்கிற கண்கள் வேணும்னா அதை தாண்டி நம்மை சுற்றி இருக்கிறவற்றில் நல்லதை மட்டும் பார்க்கிற திவ்ய நேத்திரங்கள் நமக்கு வேணும். அது ஆசிரியருக்கு வேணும். நிறைய பசங்க நீங்க சொல்றதுதான் ரைட்டு, எங்க மிஸ்ஸுக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியாதுன்னு சொல்லும் வீட்டுல போய் சொல்லுமா சொல்லாத, எங்க மிஸ் சொல்றதுதான் கரெக்ட். நாம அப்பட்டமா தப்பாவே சொல்லியிருந்தாலும் அந்த உலகத்துல அதை பொறுத்த வரைக்கும் சரியா சொல்றான் நாம ஒருத்தர் தான். எங்க மிஸ்ஸுக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியுமா அப்படின்னு. அப்ப அது நம்மளை எங்கேயோ வச்சு பாக்குது இல்லை. அதனால ஒரு வார்த்தை, ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் ஆக்கும், ஒரு சொல் அழிக்கும். தயவு செய்து உங்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள், ஏன்னா இங்க இருக்கிற மத்த எல்லாருக்கும், இங்க சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் டீச்சர் ஆகக்கூடிய பாக்கியமே கிடைக்காது, உங்களுக்கு மட்டும் கிடைச்சிருக்கு. எல்லாத்தையும் மீறி டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நம்ம நீட் கோச்சிங் எல்லாம் பிறக்கும் பொழுதே கொடுக்க ஆரம்பிச்சிடறோம் இல்ல, அந்த மாதிரி ஆகணும்னு நினைக்காம நான் உங்களை மாதிரி ஒரு டீச்சர் ஆகணும்னு ஒரு குழந்தை நினைச்சதுன்னா உச்சபட்ச வெற்றி ஒரு ஆசிரியருக்கு அதுதான்.